அதானே, நாங்க தானே அம்மாவுக்கு கழட்டி கொடுத்துருக்குறோம். நீங்க எதுக்கு கழட்டு கழட்டுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? சரஸ்வதி, அது உனக்கு நல்லா இல்ல. கழட்டுன்னா கழட்டு, எதுக்கு அதை போட்டிருக்க? டேய், ஒன்னும் தேவையில்லடா. சரஸ்வதி, உனக்கு நான் எதுவுமே வாங்கி கொடுத்தது இல்ல, சும்மா நடிக்காத சரியா? வாங்கிலாம் கொடுத்துதான் இருக்கேன்.
ஆமாம் ஆமாம், வாங்கி கொடுத்தீங்க, யாரும் இல்லைன்னா. வாங்கி கொடுத்துட்டு கொடுத்துட்டு திருப்பி வாங்கிக்கிட்டீங்க, அவ்வளோதான். கடைசியாக என் பையன் வெளிநாடு போய் நான் போட்டிருக்கனே கழுத்தில், அது ஒன்று தான் சம்பாரிச்சு கொடுத்தான். சரி அதையாவது இருக்கட்டும்னு விட்டு வச்சிருக்கியே. ஏன்னா அவன் சம்பாரிச்சது இல்லையா, அதை வாங்கிட்டோம்னா எங்கிட்டோ தப்பாக போயிருமே அப்படின்னு அதை விட்டு வச்சிருக்கியே. அது என் பையன் சம்பாரிச்சு போட்டதுனால நல்ல வேலை, அவன் அதை போட்டதுனால என் கழுத்தில் கிடக்கு, இல்லைன்னா அதையும் வாங்கியிருப்பிய. ஆ ஏதோ எங்கள் அப்பா வீட்டில் ஒன்று ரெண்டு போட்டதை வச்சு அதையே திருப்பி திருப்பி வச்சு ஏதோ அதை பத்திரம் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வாங்கி கொடுத்தது எதுங்க இருக்குது? பார்த்தா பணக்கார வீடு மாதிரி தான் இருக்கிறோம், ஆனால் ஒன்றும் கிடையாது இங்கே. ஏதோ என் பையங்க படித்து சம்பாரித்து இந்த அளவுக்கு இருக்காங்க, அது போதும் எனக்கு. இப்போ ஏதோ என் மருமகன் தான் சார் நான் சொல்லிட்டேன்னா அது தாங்க முடியாமல் வந்து கலட்டி திருப்பி இந்தாங்கத்த போட்டுக்காங்கத்த, எனக்கு கஷ்டமாக இருக்குது நீங்கள் அப்படி சொன்னது அப்படின்னு சொல்லி வந்து போட்டு விட்றான். அது பொறுக்கலை உங்களுக்கு, அது பொறுக்காமல் கத்திட்டு கிடக்கிய. ஏங்க இப்படி பொறாம பிடிச்சவியலாக இருக்கிய, மோசமானவியலாக இருக்கிய? மனசாட்சின்னு ஒன்று இருக்கா இல்லையா உங்களுக்கெல்லாம்? நல்லவமா நல்லவங்களா என்ன நீங்கள் எல்லாம்? ஏன் நல்லாவே நல்ல புத்தியே இல்லையா உங்களுக்கெல்லாம்? என்ன சொல்கிறதுனே தெரியல. அருணே நீ கத்தாத வாடா.
ஏய், உங்க அம்மா பேசுறது எதுவும் சரியில்லை, பாத்துக்க, அவ்வளவுதான். சரஸ்வதி, சரி அவங்க படிச்சாங்க, படிச்சு சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்றியே, அவங்கள படிக்க வச்சது யாரு சரஸ்வதி? கஷ்டப்பட்டு நான் தானே? சொல்லு, நான் தானே சரஸ்வதி? கொஞ்சம் இந்த அளவுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா முத காரணம் யாரு? நான் தானே? சொல்லு, நான் தானே? கிராமத்துல இருந்து இங்க வந்து இந்த அளவுல இருக்கோம் அப்படின்னா முதல்ல நான் தானே கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு வந்தேன். உனக்கு நான் சம்பாரிச்சு கொடுத்தேன் இல்லைன்னு சொல்லல, எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தேன் இல்லைன்னு சொல்லல. திருப்பி ஏன் வாங்கினேன்? நம்ம இந்த வீடு கட்டணும், அதை பண்ணோம், இதை பண்ணோங்கிறதுக்காக வாங்கினேன். அதுக்கு என்ன பண்ண சொல்றேன் நீ? உன் பையங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க, என்னால சம்பாதிக்க முடியல, அவ்வளவுதான். இதுக்காக எதுவுமே வாங்கி தரலன்னா சொல்லாத சரஸ்வதி, நாக்கே அழுகிடும் பாத்துக்கோ.
ஏங்க வாங்கி கொடுத்தீங்க செயின் மாதிரி தான் வாங்கி, இந்த மாதிரி என்னைக்காவது நீங்கள் வாங்கி கொடுத்துருக்கீங்களா? இல்லை என்கிட்ட உனக்கு என்ன சரஸ்வதி ஆசை, உனக்கு என்ன மாதிரி வேணும், வா கடைக்கு போய் உனக்கு வாங்கி தரேன். இல்லை அந்த மாதிரி கடைக்கு போய் எனக்கு எதுவும் வாங்கி கொடுத்துருக்கீங்களா? இல்லை இல்லை. ஏ ஒரு நாளாவது கூப்பிட்ருக்கீங்களா? இல்லை இல்லை. பெருசாக பேசுகிறீங்க. என்னைக்காவது வா சரஸ்வதி உனக்கு பிடிச்ச சேலையை எடுத்துக்கோ, உனக்கு பிடிச்ச நகையை எடுத்துக்கோ, உனக்கு என்ன மாதிரி பிடிக்குமோ, உனக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் எடுத்துக்கோ சரஸ்வதின்னு என்னைக்காவது ஒரு நாளாவது நீங்கள் என்னை கூப்பிட்டு போய் வாங்கி கொடுத்துருக்கீங்களா? சொல்லுங்கள், வாங்கி கொடுத்துருக்கீங்களா? கிடையாது, கிடையவே கிடையாது. ஏன்னா நீங்கள் ஒரு நாள் வாங்கி கொடுத்ததே இல்லை.
வயசான காலத்தில் எனக்கு அது வாங்கி தரல இது வாங்கி தரலன்னு பேசுகிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்புங்க. அதனால் நான் வாயை திறந்து எதுவும் பேசுறதில்ல. ஏதோ இப்போ என்னை வாயை திறந்து பேச வச்சிட்டீங்க, எதுக்கு தேவையில்லாமல் கண்டதெல்லாம் பேசிக்கிட்டு இனி அந்த பேச்செல்லாம் பேசி என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏதோ என்னோட பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருந்தால் போதும், எனக்கு எதுவுமே இனி தேவையும் கிடையாது, அவ்வளோதான்.
பா, அம்மாவோட ஆதங்கத்தை சொல்றாங்க, வேற ஒன்றும் இல்லப்பா. நீங்க இதெல்லாம் பேசாத சரஸ்வதின்னு சொல்லலாம், ஆனா அம்மா பாவம் எந்த அளவுக்கு மனசுல ஆசையை வளர்த்து வச்சிருக்காங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. அது மாதிரிலாம் அவங்க நினைக்கலாம்னா உங்ககிட்ட கேட்டிருக்கலாம், அப்பவே கேட்டிருக்கலாம், சண்டை போட்டிருக்கலாம், உங்களை விட்டு போயிருக்கலாம். ஏன் போகல? நாங்க இருக்கோம், பிள்ளைங்க இருக்குதுங்க, பிள்ளைங்களுக்காக நம்ம வாழணும் வாழணும்னு சொல்லி அம்மா இந்த அளவுக்கு பொறுத்து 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 வாழ்ந்திருக்காங்கப்பா உங்ககிட்ட. புரிஞ்சுக்கோங்க அதை. இனியாவது பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், பிள்ளைங்க லைஃப் நல்லா இருக்கணும், அதுகளாவது சந்தோஷமா இருக்கணும், இது மாதிரி வாங்கி பண்ண கொடுக்க எல்லாமே ஹாப்பியா இருக்கணும்னு நினைங்கப்பா. அதை விட்டுட்டு திரும்ப திரும்ப டார்ச்சர் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. எங்களை தான் பேசுறீங்க அப்படின்னா அம்மாவை ஏன் பாடா படுத்துறீங்க? வயசான காலத்துல அது கூட நிம்மதியா இருக்க கூடாதா சொல்லுங்க.
அருணே, இப்போ சொன்னியே அதுதான்டா உண்மை, அதுதான் உண்மை. நான் நினச்சிருந்தா நான் போயிருப்பேன்டா, இவரை விட்டுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு போயிருப்பேன். ஆனால் நீங்கள் இருக்கீங்க, கடைசியில் அப்பா இல்லாத பிள்ளைங்களா ஆயிடுவீங்க, அப்பா இல்லாமல் அப்பா பாசம் இல்லாமல் போயிடுவீங்க. ஆனால் அதுக்கப்புறமும் அப்பா பாசம் இல்லாமல் தான் நீ எல்லாம் வளர்ந்த, இல்லைன்னு சொல்லலை. உங்ககிட்ட கொஞ்சம் கூட மூஞ்சி கொடுத்து இந்த மனுஷன் பேசவே மாட்டாரா. நம்ம பிள்ளைங்க தானே, பிள்ளைங்களுக்கு ஆசையாக பாசமாக அதை வாங்கி தருவோம், இதை வாங்கி தருவோம், அங்கே கூட்டி போவோம், இங்கே கூட்டி போவோம், நல்லது கெட்டது பண்ணுவோம், பார்ப்போம், படி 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 அப்படின்னு மாட்டடியாக தான் அடிப்பார் மனுஷன். பாசமாக ஒரு நாள் கூட உங்களுக்கு பேசினதில்ல, சாப்பாடு ஊட்டியதில்ல, எதுவுமே பண்ணதில்லடா இவர். ஆனால் அப்போவே நான் போயிருக்கலாம், இந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் போகவே இல்லை. அப்படி இவரெல்லாம் விட்டுட்டு போனால் என்ன ஆகுறது நிலமைங்கிறது ஒரே காரணத்துக்காக தான் நான் போகலடா.
ரொம்ப பேசுற சரஸ்வதி, உன் கூட சேர்ந்துட்டு உன் பையனும் ஓவரா பேசுறான், பாத்துக்கோ, அவ்வளவுதான். ஆ, இவருக்கெல்லாம் நீ கவலையே படாதம்மா. இவர் பேசுனா பின்ன பேசாட்டி என்னன்னு நீ போயிட்டே இருமா. உனக்கு நாங்க இருக்கோம், அதை நினைச்சுக்கோ சரியா? ஆ, அதை மட்டும் நீ நினச்சிக்கோமா. இவர் பேசுனா என்ன பேசாட்டி என்ன, அதை விட்டுரு நீ சரியா? வீடு ஃபீலே பண்ணாத, நாங்க இருக்கோம்.
அதுக்காக தாண்டா அந்த உசுரை வச்சுட்டு ரொம்ப நாளாகவே நான் இருக்கேன். நீங்கள் நல்லா வாழ்கிறத என் கண்ணால் பார்க்கணும்டா, அது மட்டும்தான். இந்த அஞ்சு பிள்ளைக்கு ஒரு நல்லபடியாக பிள்ளை பிறந்துச்சுன்னா அதை பார்த்துட்டேன்னா எனக்கு போதும்டா, அது போதும் எனக்கு. அஞ்சு பிள்ளை வாழ்க்கை நாசமாக போச்சேன்னு நினச்சப்போ நல்ல பையனாக வந்து கட்டிக்கிட்டு எங்கிட்ட நல்லா வச்சிருக்காப்படி, அது போதும், அது போதுமா எனக்கு. நீங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருந்தாலே அதை பார்த்தாவே எனக்கு போதுமையா. மற்றபடி இவர்கிட்ட இனி பாசம்லாம் நான் எதிர்பார்க்க மாட்டேயா. இவரே அப்போவே பாசமாக வச்சிருக்கல, இனி என்னை பாசமாக கடைசி காலத்தில் வச்சிருக்கனாலும் வச்சிருக்க மாட்டாருன்னு தெரியும். அப்புறம் எதுக்கு அதெல்லாம் பேசிக்கிட்டு? வீடு அருணு, வீடு, நீங்கள் போங்க உள்ள.
சரிம்மா, உன் பேரனை வச்சு நீ கொஞ்சிட்டுரு, அதுவே போதும். சோனி போ.
ஆ.
என்னடி மகன் பேச விட்டு வேடிக்கை பார்க்கறியா? அவன் என்னை திட்டுறது உனக்கு ரொம்ப சந்தோஷமா என்ன? ஆ, சந்தோஷத்துல அப்படியே துள்ளுற மாதிரி இருக்கு. ஏய், உன்னதான், உன்னை நான் நல்லாவே வச்சுக்கல, பாசமாவே வச்சுக்கல. ம், வாடின்னு கூப்பிட்டா கடைக்கு வரமாட்ட, இப்ப சொல்லி சொல்லி காமிக்கிறியோ?
முதல்ல நீங்கள் போய் நான் எடுத்துட்டு வரேன்னு சொல்லுவீங்க. ஆனால் நான் வரேங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன் நான் எடுத்துகிட்டு வந்தால் உனக்கு பத்தாதா? நான் எடுத்துகிட்டு வந்தால் நீ போட்டுக்க மாட்டியா? ஏன் நான் நல்லா பழுக்க மாட்டேனா வைக்க மாட்டான்னு திட்டுவீங்க. சரி போ, அப்படி நம்ம என்னத்தை எடுத்தோம் அப்படின்னு நான் எடுக்கவே மாட்டேன். சரின்னு விட்டுருவேன். திருப்பி இப்படி சத்தம் போட்டு வா வா வான்னு கூப்பிட்டா எப்படிங்க வருவேன்? எதுக்கு இந்த பேச்செல்லாம் அப்போ நடந்ததை போய் இப்போ பேசிக்கிட்டு. பாப்பா, அம்மாவுக்கு தலை வலிக்குதுடா, கொஞ்சம் தலை சுத்தல் மாதிரி இருக்கு. அதனால அம்மா பேசாம படுத்திருக்கேன். சமத்தா ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்கணும், சரியா? ஓகேம்மா. அப்பத்தா அப்பத்தா ஏதோ வீட்டில் வேலை பார்த்துட்டு இருக்காங்கடா. அப்பத்தா இப்போ வரமாட்டாங்க, சரியா? நீங்கள் பாட்டுக்கு சமத்தா ரெண்டு பேரும் விளையாடுங்க. அப்பத்தா அவங்க வேலை பக்கம் தான் என்கிட்ட விட்டுருக்காங்க. ஆ, அம்மாவுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, கொஞ்ச நேரம் தூங்கிடுறேன், சரியா? அதுக்கப்புறம் நான் உங்களை பார்த்துக்கிறேன்டா. ரெண்டு பேரும் இங்கே விளையாடுறீங்களா அழகா? ஆ சரிம்மா. என்னங்கடி? ஏய் இனியா, அவ முடி ஏண்டி இழுக்கிறா? ஆளுக்கு ஒரு பால் தானே கொடுத்தேன், எதுக்கு இப்ப ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? முடிய விடு, கையறி, முடிய விட்டு கையெடு.
அடிப்பேன் அடிப்பேன் அடிப்பேன். ஆமா, பாகுக்கு வேணுமா கேட்டாம்மா? ஆமா வேணும் சொன்னேன், ஆனா தர மாட்டேங்கா. ஏன் வேணுமா கேட்டா? பேசாம தானே நான் உட்கார்ந்திருந்தேன். இவ தான் கேட்டா, ஆனா தர மாட்டேங்கா. எனக்கு பெரிய பால் வேணும், இப்பவுமே வேணும் வேணும், எனக்கு இப்ப வேணும்.
ஐயோ, உங்க பஞ்சாயத்து என்னால் தீர்க்க முடியாது போல. கடவுளே, ஏன்னா அப்படி பாடா படுத்துறீங்களோ தெரில. இங்க பாரு, சும்மாயா பால் சண்டையெல்லாம் வச்சுட்டு இருக்காதே. நான் என்ன சொன்னேன் உன்கிட்ட? தலை சுத்துற மாதிரி இருக்குடி, மயக்க வர மாதிரி இருக்குடி, ப்ளீஸ் அமைதியாக இருங்கடின்னு சொன்னேன்ல உன்கிட்ட. கேட்டிங்களாடி? கொஞ்ச நேரமாவது அமைதியாக என்ன தூங்க விடுறீங்களா? ஆளுக்கு ஒரு பால் கொடுத்து தானே உட்காந்து விளையாடுங்கடின்னு. அப்பவுமே என்ன தூங்க விடல. ஏன்டி இப்படி பண்றீங்க? அவ முடியை விட்டு கையை எடுக்கல அப்படின்னு ஏன் உன்னை சத்தியமா சப்பு சப்பு சப்புன்னு அடிச்சு போட்டுருவேன். அப்புறம் பார்த்துக்கோ. கொஞ்ச நேரம் கூட முடியலன்னு தூங்க கூட முடியல, கருப்பா இருக்கு. அதுவும் முன்னாடிலாம் கூட எப்படியே பார்த்துப்பேன். இந்த ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்து தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. கையை எடுக்க போறியா நடி? அடிச்சிருவேண்டி கையறி. சொல்லிட்டே இருக்கேன் சொல்லிட்டே இருக்கேன், அடிச்சுட்டே இருக்கா. கேட்க மாட்டா கேட்க மாட்டா. நீ என்ன நீ என்ன? சரி, ஒரு நேரம் அவளுக்கு பால் கொடுத்தா என்ன கொடுத்தா என்னடி? அவதான் கேட்கறாள், கொடுக்க மாட்டா. ஆளை பாரு. குடு பால. நிம்மதியா கொஞ்ச நேரம் கூட இந்த வீட்டுலலாம் தூங்க முடியல. பிசாசுங்க மாதிரி பாடா படுத்துறீங்க. சி, மூஞ்சி முகரையும். ஒழுங்கு மரியாதை இதை ரெண்டு பேர் ஏதோ வம்பிழுத்துட்டு இருந்தீங்க. அடி செம்ம சொல்லிச்சு விட்ருவேன் பார்த்துக்கோ. அமைதியாக எனக்கானு உட்காந்துருக்கணும். அரைஞ்சு பல்லெல்லாம் கழட்டிடுவேன். நடி நடி பார்க்குற? அவன் முடிய பிடிச்சு இழுக்கவும் அவளை போட்டு அடிக்கவும். ஏன் உன் பாலை வச்சு நீ விளையாட முடியாதோ? அவ பால் இருந்தால் தான் விளையாட முடியுமோ? பார்க்குறத பாரு.
அப்பா, அம்மா அடிக்குது. ஆமாப்பா, அம்மா அடிக்கிறாங்க.
லூசா சத்யா நீ? நானும் பார்த்துட்டே இருக்கேன், அந்த பிள்ளைங்களை போட்டு சப்பு சப்புன்னு அப்படி அடிக்கிறா. அறிவே இல்லையா உனக்கெல்லாம்? பாவம்னே தோணுதா தோணலையா? பார்த்துட்டே இருக்கேன், எவ்வளோ அடி அடிக்கிற, ரெண்டுக்கும் மண்டையிலே அடிக்கிற. ஏன் சத்யா அப்படி நடந்துக்கிற? பிள்ளைங்கன்னா சேட்டை செய்ய தான் செய்யுங்க. இது கூட சேட்டை செய்யலைன்னா பிள்ளைங்களே அது கிடையாது. புரியலையா உனக்கு? இதுக்காக இப்படியா போட்டு அடிப்ப?
எனக்கு தெரியும் போங்க. தலை சுத்தல் மயக்கமாக இருக்குன்னு கொஞ்ச நேரம் தூங்கலாம் அந்த பிள்ளைகிட்ட சொல்லிட்டு தான் படுத்தேன். சத்த நேரத்தோட அப்பதான் தூக்கம் சொக்குது, தூங்க விட மாட்டேது, கத்திட்டு கிடக்குதுங்க. சொல்லிட்டு தானே படுத்தேன், கேட்கக்கூடாது. அப்புறம் இந்த பிள்ளைங்களெல்லாம் அடிக்காம நான் என்ன செய்யறது?
சத்யா, அதெல்லாம் குழந்தைங்க.
இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், குழந்தை வேணாம் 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 வேணான்னு. பரவாயில்ல பரவாயில்ல. நீங்கள் இப்போ யார் பார்த்துக்கிறா? நானும் தானே பார்த்துக்கிறேன். அம்மாச்சி பார்த்துக்கிறாங்க இல்லைன்னு சொல்லலை, உங்க வேலையாக இருக்காங்க. எல்லா நேரமும் அவங்களே பார்த்துட்டு இருக்க முடியுமா? நீங்கள் கொஞ்ச நேரம் பார்த்துக்கணும்ல.
ஆஃபீஸ் போகாம வீட்டில் இருக்க முடியுமா சத்யா?
எனக்கு தெரியாது, பார்த்துக்கணும்னா எப்படி வேணாலும் இருக்கலாம் தான்.
ஆ சரியா போச்சு. சாப்பாட்டுக்கு நடுத்தருவுல உட்கார்றது. இங்க பாரு, பாத்துக்க முடியலன்னா சொல்லு சரியா? அதை விட்டுட்டு பிள்ளைங்கள சப்பு சப்புன்னு அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத. பாவமா இருக்குதுங்களை பார்த்தா.
பார்த்துக்க முடியலன்னா நான் ஒன்றும் சொல்ல கிடையாது. அதுக்கு பண்ணுற சேட்டைங்க அப்படி அடிக்காமல் கொஞ்சமா முடியும்? அடித்ததுக்கு இவ்வளோ பேச்சு பேசுகிறீங்க. சே.
கொஞ்ச நெஞ்ச அடியா? மண்டையில அவ்வளோ அடி அடிக்கிறா. அப்புறம்.